வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் வேலூர் தந்தை பெரியார் அரசினர் பொறியியல் கல்லூரியில் எண்ணப்படுகின்றன. அங்கிருந்து கள நிலவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் வீரராகவன். வீரராகவன், வணக்கம். தற்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் அங்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை எப்படி இருக்கு, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக பாலாஜி, நாட்டின் மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி முதற்கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இந்த நிலையில் வேலூர் மக்களவை தொகுதியில் அதிமுக சார்பில் டாக்டர் எஸ் பசுபதி, திமுக சார்பில் PM Kathir Anand, பாஜக சார்பில் AC Shanmugam, நாம் தமிழர் கட்சி சார்பில் மகேஷ் ஆனந்த், இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி தலைவர் மன்சூர் அலிகான் உட்பட சுயேட்சை வேட்பாளர்கள் என 31 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். வேலூர் மக்களவை தொகுதியில் மொத்த 15,28,273 வாக்காளர்களில் 11,23,715 பேர் வாக்களித்தனர். இது 73.53% வாக்குப்பதிவாகும். வேலூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட வேலூர், அணைக்கட்டு, கேவிகுப்பம், குடியாத்தம், ஆம்பூர், வாணியம்பாடி ஆகிய 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் பதிவான வாக்குகள் வேலூர் தந்தை பெரியார் அரசினர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் 3 அடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டன. மேலும் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கையானது 8 மணிக்கு தொடங்க உள்ள நிலையில் 6 மணி முதலே இந்த வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு வரும் அலுவலர்கள் மற்றும் பூத்து முகவர்களை பாதுகாப்புடன் சோதனை செய்து காவல்துறையினர் பாதுகாப்பு அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றனர். இதற்காக வேலூர் மக்களவை தொகுதியில் சட்டப்பேரவை தொகுதி வாரியாக வாக்கு எண்ணும் அறைகளில் தனித்தனியாக 14 மேஜைகள் வீதம் 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் மொத்தம் 84 மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தற்போது சட்டப்பேரவை தொகுதி வாரியாக உள்ள வாக்குச்சாவடிகளில் எண்ணிக்கையின் அடிப்படையில் சட்டப்பேரவை தொகுதியில் 17 சுற்றுகள், அதிகபட்சமாக குடியாத்தம் தொகுதியில் 21 சுற்றுகளும் வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. தனித்தனி கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணிக்கையின் போது சட்டப்பேரவை தொகுதி வாரியாக 14 மேஜைகளுக்கும் தனித்தனி கேமராக்கள் அமைக்கப்பட்டு பொருத்தப்பட்டு தபால் வாக்குகள் எண்ணுவதற்கும் தனி மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தற்போது தபால் வாக்குகள் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் அந்த தபால் வாக்குகளானது கொண்டு செல்லப்பட்டுள்ளன. கண்காணிப்பு அறைக்கு கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்படுகிறது. அதனை நாம் தற்போது காட்சியில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாக்கு எண்ணிக்கை 8 மணிக்கு தபால் வாக்குகள் எண்ணும் பணி தொடங்க உள்ள நிலையில் 8:30 மணிக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பதிவான வாக்குகளை எண்ணப்பட உள்ளன. அனைத்து சுற்றும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எண்ணப்பட்ட பிறகு பேரவை தொகுதி வாரியாக 5% எண்ணிக்கையில் VVPAT இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. வாக்கு எண்ணும் பணியில் நுண்பார்வையாளர்கள், வாக்கு எண்ணிக்கை மேற்பார்வையாளர்கள், உதவி வாக்கு எண்ணும் அலுவலர்கள் என 306 பேர் இந்த பணியில் ஈடுபட உள்ளனர். வாக்கு எண்ணிக்கையொட்டி தந்தை பெரியார் அரசினர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் தலைமையில் 2 கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், 9 துணை காவல் கண்காணிப்பாளர்கள், 29 காவல் ஆய்வாளர்கள் உட்பட 900 காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தற்போது வந்து தற்போது தபால் வாக்குகள் எண்ணப்படுவதற்கான தயார் நிலையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அதே போல வந்து இந்த வாக்கு எண்ணிக்கையானது ஜனநாயக முறைப்படி நேர்மையாக நடைபெற வேண்டும் என்பது மக்களின் ஒரு வேண்டுகோளாக உள்ளது. பாலாஜி,
தமிழகத்தில் 39 தொகுதிகளுக்கான தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் இன்று காலை 8 மணிக்கு வாக்குகள் எண்ணப்படுகின்றன. வீரராகவன், தற்போது தபால் வாக்குகள் காலை 8 மணிக்கு எண்ணப்பட்டு அதன் முடிவுகள் பின்னரே அறிவிக்கப்படும், அதாவது இறுதியில் அறிவிக்கப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். அது குறித்து கூட நீங்க சொல்லலாம் வீரராகவன்.
கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர் இந்த தபால் வாக்குகளானது எண்ணப்பட்டு உடனே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அறிவிக்கப்பட வேண்டும். ஆனால் தற்போது வந்து மாலை தான் அறிவிக்கப்படும் என்ற கேள்வியும் இங்கு எழுந்துள்ளது. இருந்த போதிலும் அனைத்து கட்சி முகவர்கள் அந்த கேள்வியை எழுப்பி வருகின்றனர். 9 மணிக்கு அதனுடைய மாவட்ட ஆட்சியர் அதற்கான தகவலை தருவார் என்று தெரிகிறது. பாலாஜி,
வீரராகவன், தற்போது வேலூர் மாவட்டத்தில் உள்ள எத்தனை சட்டமன்ற தொகுதிகள்லாம் அடங்கியிருக்கு, அங்க எத்தனை பிரிவுகளெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது, அது குறித்து சொல்லுங்க.
கண்டிப்பாக வேலூர் மக்களவை தொகுதி வந்து 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 14 மேஜைகள் அமைக்கப்பட்டு தனித்தனியாக கேமராக்கள் பொருத்தப்பட்டு 14 மேஜைகளில் மூலம் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. பாலாஜி.
விவரங்களுக்கு நன்றி வீரராகவன்.